நாம் வாங்குகின்ற அந்த பிராணி எப்படி இருக்க வேண்டும்? நபி அவர்கள் சொன்னார்கள், லா தத்பஹு இல்லா முசின்னா, அதாவது வயதெல்லை அடையாத பிராணிகளை அறுத்து விடாதீர்கள். இந்த வியாபாரிகள் செய்கின்ற அநியாயம் என்ன தெரியுமா? வயது கேட்டால் 2 வயது என்று சொல்வார்கள். ஆனால் சரியாக பார்த்தால் 1 வயதும் 1.5 வயது ஒரு பிராணியை வித்து விடுவார்கள் என்று பார்க்கின்றோம். இந்த பிரச்சனை ஏன் வருகிறது என்றால், அறுக்கின்ற சகோதரர் வெறுமனே பணத்தை கொடுத்துவிட்டு அவர் போய்விடுகின்றார். யாரோ ஒருவர் அதை பொறுப்பெடுத்து இந்த இபாதத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பிராணியை வாங்குகின்றவர்கள் இந்த பிராணியுடைய வயது எப்படி, இதிலே முக்கியமாக அனுபவம் உள்ளவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். இந்த பள்ளிவாசலில் உதவியாவுக்கு ஒரு கொமட்டி இருந்தால் அந்த கொமட்டியிலே அனுபவம் உள்ளவர்களை கட்டாயமாக சேர்த்துக் கொள்ளுங்கள். பிராணியை வாங்குகின்ற நேரம் வயதெல்லையை கட்டாயமாக பாருங்கள். எனக்கு தெரியும், ஆடாக இருந்தால் 1 வருடம், மாடாக இருந்தால் 2 வருடம், ஒட்டகமாக இருந்தால் 5 வருடம். இப்படியான வயதெல்லையில் தான் பிராணிகள் அறுக்கப்பட வேண்டும். இனத்துக்குரிய சகோதரர்களே, உறவுகளே, அடுத்ததாக பிராணிகளை வாங்குகின்ற நேரம் நாங்கள் இந்த விடயங்களை அவதானிக்க வேண்டும். இது ஒரு வணக்கம் என்பதனால் தான் நபி அவர்கள் இந்த வணக்கத்தை இவ்வளவு ரூல்ஸ் போட்டு சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பிராணியை வாங்க போகின்றீர்களா, 4 விடயங்களை பாருங்கள். 4 விடயங்களை பாருங்கள். நோய் இருக்கிறது, அந்த நோய் தெளிவாக விளங்குகிறது, இந்த பிராணியை குர்பான் கொடுக்க முடியாது. நோய் இருக்கிறது, அந்த நோய் தெளிவாக விளங்குகிறது என்றால் இந்த பிராணியை உறுதியாக கொடுக்க முடியாது. இரண்டாவது, கண் பார்வை குருடாக இருக்கிறது, அந்த குருடு தெளிவாக விளங்குகிறது. மூன்றாவது, நொண்டியாக இருக்கிறது, அந்த நொண்டி தெளிவாக விளங்குகிறது. நான்காவது, எலும்பு மச்சை, அதாவது வயது போன சில பிராணிகளுக்கு எலும்பு மச்சை இல்லாமல் இருக்கும். இப்படியான 4 பிராணிகளை உதவியாக கொடுக்க முடியாது. உதவியாக கொடுக்க இருக்கின்றவர்கள் கட்டாயமாக இந்த சட்டத்திட்டங்களை படித்துக் கொள்ள வேண்டும். வருடா வருடம் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஹஜ்ஜு பெருநாள் வருகிற நேரமும் எம்மில் பல பல சகோதரர்கள் உதவியாக கொடுக்கிறார்கள். சட்டங்கள் தெரியாது, சட்டங்கள் தெரியாது. யார் ஒரு சகோதரத்திலே பணத்தை கொடுத்து விட்டு போய்விடுகிறார்கள், அவர்கள் அவர்களுக்கு தேவையான முறையில் செய்துவிட்டு போய்விடுகிறார்கள். எனக்குரிய சகோதரர்களை, உறவுகளை, எனவே ஒரு பிராணியை வாங்குகின்ற நேரம் இந்த 4 விடயங்களும் பார்க்கப்பட வேண்டும்.